கணு கணுவாய் கதிரை முறிக்குதம்மா. ஆந்தையார் வெள்ளை வெள்ளை இரண்டு கொக்குகளாம் கொக்குகளாம் மேற்பரப்பில் சுற்றி திரியுதம்மா. ஆந்தையார் மாடப்புறா கண்ணே மயில் குயில்கள் மயில் குயில்கள் மதனகவி வாடி திரியுதம்மா. அப்படி மாடப்புறாவும் மயில்களும் மேய்ந்து கொண்டிருக்க தேவலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு நாரதர் பெருமான் வருகிறார். இந்த நாரதர் பெருமான் வந்து, யார் மணி இந்த தனியா இந்த காட்டுல காவல் காக்க வேண்டிய அவசியம் என்ன? யாருமே இல்லாத காட்டுல நீ எதுக்குமா காவல் காக்கிறேன்னு கேட்கிறார். அப்படி தான் யார் என்று கூறும் விதம் எப்படி என்றால், தாம் தைய தத்தித்தோ தகதியதோ தானே நானே நானே நன்னாண்ணம் தனனே தானே நன்னாண்ணம் தனனே தானே நன்னாண்ணம் தன்னே தான நானன தன நானன தானே நன்னாண்ணம் தனனே தானே நன்னாண்ணம். செய்தார் யாரம்மா தாய் தந்தை ஊரன்ன பேரே உன்னை அறியாதேனை போனம் இங்கு கரங்குவிப்பாரே உன்னை ஏற்றுக்கொள்வாரே. செய்தார் வேதங்கள் தரித்திடும் நாரத முனியே இவன் வேடனன் தானே உனக்கு பழக்கிட்டு சொன்னேன். இப்போ விரவாடிய குரபோர்த்தம் வருவர் முன்னர் நீயோ கடந்துட்டு முனியே. செய்தார் கண்ணி வள்ளி மாது கந்தரைத்தானே நீயும் கரங்குவிப்பாயே உனக்கு சுகம் சொன்னேனே. அந்த கனலேறிய முனிபோர்த்தம் கரங்குவிப்பாரு உன்னை ஏற்றுக்கொள்வாரே.
அன்பு சொந்தங்களே, உங்களுக்கு எல்லாம் தெரியணும், இங்க விளையாண்டு வள்ளிக்கும்மி விளையாடுறவங்க ஏதோ பரதநாட்டியத்தை போல முறைப்படி அந்த நடனம் பயின்றவர்களோ அல்லது பாடுற நாங்கெல்லாம் முறைப்படி சங்கீதம் பயின்றவர்களோ கிடையாது. இந்த இந்த வள்ளிக்கும்மிக்கு ஒரே ஒரு தகுதி என்னன்னா, கொங்கு நாட்டுல பிறந்திருந்தா போதும். அந்த ஒரே ஒரு தகுதி தான். எல்லாமே விவசாய குடும்பம், எந்த விதமான ஒரு சங்கீத நாணமோ எதுவும் இல்லாததான். ஆனா அந்த கலை மீது கொண்ட ஆர்வமும் நாங்க செய்யற அந்த கட்டுப்பாட்டோடு பயணிக்கிற அந்த விதமும் எங்களை இந்த மாதிரி ஆட வைக்குது, பாட வைக்குது. அதை தவிர்த்து இந்த ராஜாக்கூர்லயும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை இன்னைக்கு இரண்டாவது முறை நீங்க கொடுத்திருக்கிறீங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாம் இந்த ராஜாக்கூருக்கு நாங்களும் சொந்தக்காரர் ஆயிடுவோம். அப்படி நாங்களும் உரிமையா வந்து விளையாடுற அளவுக்கு எங்களுக்கு உரிமையை கொடுக்கிற இந்த ராஜாக்கூர் பொதுமக்கள் அனைவரையும் அன்போடு மீண்டும் ஒருமுறை நன்றி பாராட்டுகிறோம். அது மட்டுமல்ல, காராளம்ஸ் கலைச்சங்கத்தை பொறுத்தவரை காராளம்ஸ் கலை வள்ளிக்கு மட்டும் பண்ணது கிடையாதுங்க. ஒட்டுமொத்த ஏழாயிரத்தி அறுநூறு பேருக்கு மேல பெண் குழந்தைகள் இருக்காங்க. ஆண் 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 பெண் இருபாலரும் இருக்கிறாங்க. என்ன பண்றோம்? ரத்த உறவுகள் ஏற்படுத்தப்பட்டு ரத்த தானம் பண்றோம். புத்துயிர் அமைப்புன்னு சொல்லி தொடங்கி புற்றுநோய்க்கு மருத்துவர்களை ஒருங்கிணைத்து அந்த மருத்துவத்தை வந்து அவங்க ஃப்ரீயா பாக்குறாங்க, மருந்துக்கு மட்டும் காசோட. கங்கணமங்கல அமைப்பை தொடங்கி கொங்கு நாட்டு பகுதியில் இருக்கிற மக்களுடைய வரன்களை தேர்வு பண்ணி கொடுக்கிறோம். இப்படி பல போதையில்லா மறுவாழ்வு. நம்ம முதல்ல வந்து இந்த களத்தில் நிற்கும் போது சத்தியம் வாங்கிட்டு தான் வந்து களத்தில் நிற்போம். அதாவது மது அருந்ததோ புகைப்படுத்துதோ எதுவுமே நம்ம பண்ண மாட்டோம்னு சொல்லி அப்படி பல கட்டுப்பாடுகளோடு பயணிக்கிற காராளம்ஸ் கலைச்சங்கம் விரைவில் நூறாவது அரங்கேற்றத்தை பொள்ளாச்சியில் நிகழ்த்த இருக்கிறது. அதுக்கு முடிஞ்சா ராஜாக்கூர்ல இருந்தும் இங்க இருக்கிறவங்களையும் நாங்க வந்து பத்திரிகை வச்சு அழைக்கிறோம். நீங்களும் கண்டிப்பா வந்து எங்களுக்கு எல்லாம் மிக சிறப்பாக இந்த பொள்ளாச்சியில் நடைபெறும் மிக பிரம்மாண்டமாக கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் அதுக்குள்ள எங்களுக்கு நெருங்கிடுவாங்க. பத்தாயிரம் பெண் குழந்தைகளை வைத்து மிக பிரம்மாண்டமாக காராளம்ஸ் கலைச்சங்கம் அங்க நடத்துச்சுன்னு சொல்லி நாங்க அறிவிக்கிறோம். பத்திரிகை வச்சு அழைக்கிறோம், நீங்களும் வாங்க. அப்படி இன்னைக்கு புராணத்துக்கு போறோம். அப்படி நாரதர் பெருமான் தன் விருப்பத்தை மெல்ல வெளிப்படுத்துறார். என்னன்னா, இவ்வளவு அழகாவும் அறிவாவும் பேசுகிற இந்த பெண்ணை ஏன் நம்ம சுப்பிரமணிய பெருமானுக்கு திருமணம் முடித்து கொடுக்கிறான்னு சொல்லி அப்படி தன் ஆசையை வெளிப்படுத்துவது எப்படி என்றால், தாம் தைய தத்தித்தும்
தகதிகளும் தானாதைய தையத்தோ தை
தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தை தை தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தைரை கல்யாணம் செய்திடம்மா அந்த கந்தவதி வேலனையே.
தைதை தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தைரை போம் போம் நாரதரே, சுய புத்தி உனக்கில்லை சொன்னே.
தைதை தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தைரை கால் சிலம்பை தாரும் பெண்ணே, நான் கனமதுர சென்று வாரே.
தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தைரை மணிச்சிலம்பை தாரும் பெண்ணே, நான் மாமதுர சென்று வாரே.
தைதை தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தைரை செண்பக பூ போட்டுமே உனக்கு செந்தமிழில் தாளாட்டியே.
தைதை தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தாம்.
தகதிகதும் தாராதைய தையத்தோம் தை.
அதாவது கலைக்கு வந்து நம்ம விளையாடுறவங்க மட்டும் கட்டுப்பாடா இருந்தா பத்தாது, பார்க்கிற பொதுமக்களும் பார்வையாளரும் கட்டுப்பாடா இருக்கணும். அதையெல்லாம் தாண்டி இந்த இடத்தை காவல் காக்கிற காவல்துறை அதை விட கட்டுப்பாடா இருக்கணும். இந்த கலை மீது நம்பிக்கை வைக்கணும், பாசம் வைக்கணும். அப்படி பாசம் வைத்ததால் தான் உதவி ஆய்வாளர் இருக்கிற ஐயா அவர்கள் தன்னுடைய பாதனை கழட்டி உள்ள களத்துக்குள்ள வந்தார். அவர் உண்மையிலேயே மனசார அந்த கலைக்கு கொடுத்த மரியாதை நம்ம உங்க பொண்ணுகளுக்கும் நம்ம ஆண்களுக்கும் அவர் கொடுத்த மரியாதை தான் அந்த களத்தில் நம்ம நம்ம காலனி அணிஞ்சு கொண்டு வரணும்னு ஒரு வேண்டுதல் வச்சோம். அது ஐயாவே முதல்ல கடைபிடிக்கிறார். உண்மையிலேயே எதுதான் கட்டுப்பாடு, இப்படித்தான் இருக்கணும். ஏன்னா நம்ம அங்க மாவட்டத்துல சொல்லுவோம், ஏன்னா அங்க பொறுத்தளவு நமக்கு எல்லாருமே நண்பர்களா இருப்பாங்க. நம்ம அதனால சொல்ல உரிமையா சொல்லுவோம். இங்க நம்ம சொல்ல நான் முதல்ல யோசிச்சேன். அது ஐயா அவர்களுக்கு உண்மையிலேயே மனதார அன்போடு நன்றி பாராட்டுகிறது காரணம் கலைச்சங்கம். அப்படி இந்த நாரதர் பெருமான் நேரா தேவலோகம் போறார். போய் கந்தபெருமானை பாக்குறாரு. கந்தபெருமான் தெய்வ சமேதமா குடும்பம் நடத்திட்டு இருக்கிறார். போறாரு, நாராயண நாராயணன் சொல்றாரு. உடனே சொல்றாரு, வாருங்கள் நாரத மாமுனிவரே, நீங்க வந்தாவே ஏதாவது கலகம் தான் கொண்டு வந்திருப்பீங்கன்னு தெரியும். உடனே சொல்றாரு, நாரதர் வந்தால் நன்மை, நாரதர் கலகம் என்றும் நன்மையிலேயே முடியுங்கிறார். சரி, என்ன செய்தினா, கந்தபெருமானே உனக்கு அழகான ஒரு பொண்ணை பார்த்துட்டு வந்திருக்கிறேங்கிறார். உடனே கந்த பெருமான் சொல்றாரு, எனக்கு தான் ஏற்கனவே தெய்வானை என்ற மனைவி இருக்கிறாளே, எனக்கு எதுக்கு இன்னொரு மனைவின்னு கேட்கிறாங்க. அப்பத்தான் சொல்றாங்க, அன்பு சொந்தங்களே, நீங்க இருக்கிறவங்க நீங்க யாரும் பேசக்கூடாது. அன்பு கூர்ந்து நீங்க இந்த புராணத்தை காதுலயே கேட்கணும். அதனால ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அப்படி இந்த நாரதர் பெருமான் சொல்லும் போது கந்த பெருமான் வேண்டாம், நான் தெய்வானையோடு நல்லா குடுத்தம் நடத்திட்டு இருக்கிறேன், எனக்கு வேண்டாங்க. உடனே சொல்றாரு, ஒரு மனிதனுக்கு இரண்டு சக்திகள் உண்டு. பிற்காலத்துல ஒரு குழந்தை கேட்கும், எதுக்குமா அப்பாவுக்கு நீ ஒரு மனைவி தானே, நீ ஒரு அம்மா தானே, எதுக்கு இந்த முருகப்பெருமானுக்கு மட்டும் ரெண்டு பக்கம் மனைவி இருக்கிறான்னு கேட்கும் போது அப்ப அந்த குழந்தைக்கு அந்த தாய் சொல்லிக் கொடுக்கணும். என்ன சொல்லிக் கொடுக்கணும்? ஒரு மனைவி இச்சா சக்தியாகவும் ஒரு மனைவி கிரியா சக்தியாகவும் உணர்த்துவதற்கே முருகனுக்கு ரெண்டு மனைவின்னு சொல்லி வருங்காலத்துல மானிடர்கள் சொல்வார்கள், கந்தா நீ ரெண்டாவது ஒரு மனைவி கல்யாணம் முடிச்சுக்கன்னு சொல்றார். நாரதரே, அப்படி எல்லாம் முடியாது, நான் தெய்வான கிட்ட நல்லா குடுத்து நடத்தி கம்மன் இருக்கிறேன், என்னை விட்டுருன்னு சொல்றாங்க. அதெல்லாம் முடியாது. ஒரு மனிதனுக்கு உன்னை உணர்த்தணும் முருகா, உன்னுடைய தத்துவமே நீ வாழ்கிற, நீ உன்னுடைய அவதாரமே மனிதன் எப்படி வாழ வேண்டும் அவதாரம். ஒரு மனைவிக்கு இச்சா சக்தி, ஒரு மனிதனுக்கு எவ்வளவு நல்ல மனிதனாக இருந்தாலும் அவங்ககிட்ட ஒரு சின்ன குணமாவது மோசமான குணம் இருக்கும். அந்த மோசமான குணத்துக்கு இச்சா சக்தியாகும், நல்ல குணத்துக்கு கிரியா சக்தி. கெட்டதை களைந்து நல்லதை ஒரு மனிதன் செய்வானேயாயின் அவனுக்கு ஞானம் இருக்கும். அதனால ஒரு மனைவிக்கு இச்சா சக்தியும் ஒரு மனைவிக்கு கிரியா சக்தியும். அந்த வேலுக்கு பேர் ஞான வேல். அதாக முருகனுக்கு அப்படி தத்துவம் உணர்த்தணும் முருகன் சொல்றார். என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்னு சொல்லும்போது உடனே தான் வரைந்து வைத்திருந்த வள்ளியம் பெருமாட்டியினுடைய ஓவியத்தை எடுத்து காட்டுறார். அழகில மயங்கிய கந்த பெருமான் தேவலோகத்திலிருந்து பூலோகம் வர்றார். அன்பு சொந்தங்களே, இதை உணர்த்தும் விதமாக கதிர்காமத்துல கதிர்காம கந்தனுடைய சன்னதி கிழக்கு நோக்கி இருக்கும், வள்ளியம் பெருமாட்டியுடைய சன்னதி வடக்கு நோக்கி இருக்கும். நான் இருக்கிற பூசாரிகிட்ட கேட்டோம், எதுக்கு இங்க வள்ளி வந்து கந்தனை பார்க்காம வடக்கு நோக்கி இருக்குன்னு சொல்லும் போது கந்த பெருமான் தேவலோகத்திலிருந்து இங்க வந்து தெய்வானையை நம்மளை அழைச்சு அந்த தெய்வானை தேவஸ்தானம் காராளம் கலைச்சங்கத்தை அங்கேயும் ஒரு நிகழ்ச்சி பண்ண சொன்னாங்க. அதுதான் நம்மளுடைய பெருமை. அப்படி புராணத்துக்கு போலாம். இப்படி தேவலோகத்திலிருந்து பூலோகம் வரும்பொழுது அந்த சுப்பிரமணிய பெருமான் கந்த பெருமானுடைய பெருமையை நாம் சொல்லும் விதம் எப்படி என்றால், தன்னே நன்னே நானே நன்னே நான் நாம் தானம் தானே நானே நன்னே நான் நாம் தானம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் நான் நாம் நன்னே நான் நாம்.
ஆந்தையா நன்னே நன்னே நானே நன்னே நானா தானம் தானே நானே நன்னே நானா தானம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானா நன்னே நானா.
தை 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 ஆந்தையார் சுருளி மலை மீதில் மேவும் சீலா உன்னை பசுந்தோகை மயில் மீதில் ஏறி வாங்குளா.
வாழும் எங்கள் ஐயா முருகையா.
நன்னே நன்னே நானே நன்னே நானாம்.
டேய்
தானம் தானே நானே நன்னே நானாம்.
டேய்
தானம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானாம்.
டேய் ஆந்தையர் கண்ணியமுடனே பலநாளோ காவடி உன் சன்னதியில் சூழலோ அந்த காட்சி தன்னை என்ன சொல்வேன் கேட்டு விளையாடு ஐயாமானே வள்ளிதேனே.
நன்னே நானாம். ஆமா. ஆம் நன்னே நன்னே நானே நன்னே நானாம்.
டேய்
தானம் தானே நானே நன்னே நானாம்.
டேய்
தானம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானாம்.
டேய் ஆந்தையர் இப்படிக்கு எட்டாதப்பல் முருகா, இது எப்படியும் நீ மணப்பாய் வள்ளி.
நன்னே நானாம்.
அந்த காட்சி தன்னை என்ன சொல்வேன் கேட்டு விளையாடு ஐயாமானே வள்ளி தேனே.
ஆம் நன்னே நன்னே நானே நன்னே நானாம்.
டேய்
தானம் தானே நானே நன்னே நானாம்.
டேய்
தானம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானாம்.
டேய் ஆந்தையர் மூன்றாம் வழி கடந்து நின்றே அப்பன் மொட்டை அடி கரகர என்று தீனம் முக்தி தரும் தென்பழனி சக்தி தரும் வேலவனை கண்டேன் மனம் கொண்டே.
நன்னே நானாம். ஆம் நன்னே நன்னே நானே நன்னே நானாம்.
டேய்
தானம் தானே நானே நன்னே நானாம்.
டேய்
தானம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானாம். நன்னே நானாம்.
அப்படி தேவலோகத்திலிருந்து கந்தபெருமான் பூலோகம் வரும்போது அவருடைய பெருமை நாம் பார்த்தோம். நேரா வந்த கந்தபெருமான் நேரா போய் தான் விஸ்வரூபத்தோட போய் அந்த பொண்ணுகிட்ட கேட்கல. என்ன பண்றாருன்னா, தானும் ஒரு வேடனாக, தானும் ஒரு குறவனாக வேடம் தரித்து அந்த பொண்ணுகிட்ட போய், அந்த பரமேல அமர்ந்த பொண்ணுகிட்ட போய் இந்த வழியாக மான் ஒன்று வந்துதான் கேட்கிறார். உடனே அந்த பெண் சொல்றா, மான் ஒன்று வரவில்லையேன்னு. இல்லம்மா, நான் மானை தேடித்தான் வந்தேன். ஏன்னா வந்திருப்பது ஒரு வேடன், ஏன்னா முருகப்பெருமான் வேடன். அப்ப பாக்குறா, இந்த வேடன் வந்து இப்படி எல்லாம் நம்ம கிட்ட கேட்கறானே, யாரும் இல்லாத காட்டுக்குள்ள இந்த மான் ஒண்ணு வரலையேன்னு சொல்றாங்க. அப்ப கொஞ்சமே தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்துறார். அந்த விதம் எப்படி என்றால், தாம் தைய தத்தித்தோம்
தகதியதம்
தைய தையத்தோம்.
தன்னண்ணாம் தன்னண்ணா அண்ணாம் நன்னானே நானானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னா. தேடி வந்த பெண்ணே நானே தேடி நானும் தத்தாரித்தன் வாடூரங்கண்ணே வாடூரங்கண்ணே.
செய்தார்
ஆடு சுற்றும் வேடுவ பையன் நீயும் கண்டமானுக்கு அடையாளம் உண்டோ சொல்லுவாய், உண்டோ சொல்லுவாய்.
செய்தார்
செய்தார் இந்த கொம்பு ரெண்டுடையம்மா கொம்பில் வச்சிலையும் மேனி இல்ல புள்ளி இல்லமான் புள்ளி இல்லமான். கழுத்தினிலே மச்சரகை காணும் உண்டு. செய்தார் செந்திரை கூடத்தில் அல்லம்மா தேனே திறந்திருக்கும் மனத்தில் வந்தம்மா குயிலே மா குயிலே. அப்படி மானொன்று வந்தான்னு கேட்க அந்த வழியாக மானொன்றும் வரவில்லைன்னு சொல்லி அந்த வள்ளியும் பெருமாட்டி சொல்ல, இல்லம்மா அந்த வழியை மானத்தை அடித்தா வந்தங்கிறான். ஆசை வெளிப்படுத்தும் விதம் எப்படி என்றால், தனன்னனம் தானே தானம் தானே நானே நன்னே நானே நானண்ணா தானம் தானே நானே நன்னே நானே நானண்ணா. சை எவன் இருந்து ஆழம் சொல்லும்.